அப்படி தான் போகுது. வந்துச்சா? முடிஞ்சுட்டா? மாறும். நாட்டுக்கு போகிற வழியை பார்ப்போம், நாட்டுக்கு போகிற வழியை பார்ப்போம். இந்த பாசப்போர்டை வாங்க எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை. ஏர்போர்ட்டு ஜசீராவா? ஜசீரா சுற்றி அடிச்சுட்டு போ. ஆளை விட்டா சரி, ஆளை விட்டா சரி. பெருங்கரைச்சி ரொபி கேட்குறதுக்கு சொன்னாங்க, இன்னும் 9 டினார் வரும் அப்படின்னா ஏர்போர்ட்டில். அதே வேலை தான், 1.5 டினாரு, 1 டினாரு, 2 டினார், 3 டினாருக்குலாம் இருக்குது. அந்த கேரளா ஒருத்தர் சொன்னார், குவைத் சிட்டியில் முருகாப்பில் 9 டினார் எடுப்போம் ஒரு கிலோ. என்ன ஏமாற்றிட்டாங்க அவங்க. இந்த கடைக்கு வந்துச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சு, சாமானெல்லாம் முடிஞ்சு, சம்பளம் கொடுத்தான்னு கொடுக்கல நாய், நான் கொடுக்கல ஒன்றும். இந்தா வாங்கி பஸ் எல்லாம் முடிச்சுட்டு உட்காரோம். வேலை உட்காந்துருக்காங்க. மாற வேண்டியது தான். சரியா? ஃபோன் அடிக்கிறது, ஃபோனை தூக்கலை. உள்ளே வந்தாச்சு. ஏன் பெட்டிங்கடா? நல்ல நேரம் பெட்டியாக்காது போட்டாச்சு. அது ஒரு 10 கிலோ இருக்கும் உடுப்பு, ஒரு சாக்லேட்டு ஒரு கிலோ வாங்கினேன், அவ்வளோ தான். நீங்கள் பிஸ்கட் அடிக்கிறதுக்கு பாருங்க, 3 டினார். அவங்க பொடியாக சொன்னால் 9 வரும், 10 வரும். இந்த 3 டினார் தான் போட்டிருக்கு. வீட்டு பீடி, வீட்டு பீடி, வீட்டு பீடியா? என்ன பாருங்க, இந்த வீடியோ தான் எடுக்கல, வேறு என்ன எடுக்கலாம்? பாருங்க, அந்த வீட்டில் அதான் 22 நாள் வேலை செஞ்சேன். இப்போ நேற்று டிக்கெட்லாம் போட்டாச்சு, 31ஆந்தேதி 8ஆம் மாதம். அவள் சொன்னால் லிங்கில் அனுப்புகிறேன் அப்படின்னா, நான் வாய்ஸ் மெசேஜில் அனுப்புகிறேன் பாருங்க. பாருங்க, வெளிநாட்டுக்கு வந்து 5 வருஷம், 5 வருஷம் இந்த குவைத்தில் வேலை செஞ்சு, காலைலேருந்து கடும் வேலை, கடும் வேலை. நேற்று 12 மணிக்கு டிக்கெட்டை போடு, லிங்கில் அனுப்புறேன்னு சொல்லி போட்டு அனுப்பலை. நான் 110 ரூபா காசு வச்சுருந்தேன், அதில் தான் டிக்கெட்டை போட்டேன், 86 ரூபா. ஜெசீராவுக்கு போட்டிருக்கு. போட்டு காலையிலேருந்து காப்பாட்டை கழுவு, ரூமை கழுவு, பிரிட்ஜை கழுவு, எல்லா கழுவி எல்லாம் முடிஞ்சு என்கிட்ட ஐடியை வாங்கிட்டான், லைசனையும் வாங்கிட்டான். அப்போ லைசன் வந்து நான் இன்னொரு வீட்டுக்கு, அதாவது சவுதியிலேருந்து ஒரிஜினல் லைசன் போனதை இங்கே எடுத்தேன், டோகாவில். அடுத்து ரொமேட்டியா, அடுத்து அதான் இவ பேர் ஒன்றும் இல்லை, என் பேர் இருக்குது, லைசன்லாம் கொடுக்கல, அது ஐடி இல்லை, நீ ஃபோட்டோ பண்ணி படிச்சுக்க அப்படின்ட்டு வாங்கிட்டான். சரியாக 3:10 வச்சு பார்க்குறேன், ஒரு இன்னும் இல்லை. நானும் சோறாக்கி சாப்பிட்டு சாமானை ஒதுங்க வச்சு எல்லாம் தூக்கி எல்லாம் வீசிவிட்டு 3:10 கோல் அடிக்கிறேன், சினுராஜானா வேன் பாஸ்போர்ட் அப்படின்னு. அப்போ தான் சொல்கிறா, நான் உன்னை 2 கிழமை சென்றானே போக சொன்னேன் அப்படின்னா, நீ பாஸ்போர்ட்டை கொடுவே, அப்போ போனஸ் தரேன்னு சொன்னான். 150 ரூபா போனஸ் வருஷத்துக்கு, அதுவும் கொடுக்கல. சம்பளம் 22 நாள், அதுவும் கொடுக்கல. பாஸ்போர்ட்டை வாங்கினேன், பேக்கில் ரெடி பண்ணி தான் இருந்தேன். அதில் ஒரு சாமான உடுப்பு 5 வருஷத்துக்கு தான் ஒன்றும் அந்த பேக்கெல்லாம் போட்டால் பார்க்க இங்கே சோறு ஆக்கி சமைச்சிக்கிட்டு வந்தேன். தண்ணியும் தங்கின ஒரு அரபி குட்டி தான் தண்ணி வாங்கி கொடுத்தா பாருங்க. 7.50 இந்த ஏர்போர்ட்டில் தண்ணி. ஒரு அரபி குட்டி. நான் சல்லியில் காசு கையில் சல்லியில் ஒரு 3 ரூபா, நான் 5 ரூபா தான் வச்சுருந்தேன். இப்போ நான் டெக்ஸிக்கு வந்து என் காசு 5 ரூபா தான் வச்சுருந்தேன். டிக்கெட்டு 110 ரூபா தான் நான் வச்சுருந்ததே காசு. 110 ரூபா தான் வச்சுருந்தேன். டிக்கெட்டு 86 ரூபாய்க்கு எடுத்து ஒரு பேக் எடுத்து 6 ரூபா, ஒரு சாக்லேட்டு அதுவும் தொப்பியும் தான் அவன் ஒரு ஒரு கிலோ. இப்போ இங்கே வந்து டெக்ஸிக்கு 2 ரூபா. நான் வீட்டோடு வெளியே இறங்குற டெக்ஸி ஒன்று வந்துச்சு. அதில் 4 பேர் பங்களாதேஷில் நாலு பேர். எங்கே ஏர்போர்ட்னு 3 ரூபா 4 ரூபா கேட்டான். அட இந்தா இருக்குது ஏர்போர்ட்டா அப்படின்னு. அவன் சொன்னால் 3 ரூபா கேட்டான். சரி ஏற்றிட்டு திரும்ப வந்தேன்னு சொன்னேன். 2 ரூபா தான். அவன் சம்பளம் கொடுக்கல அந்த வீட்டில் சம்பளம் கொடுக்கல, போனஸ்லாம் ஒன்றும் கொடுக்கல. இப்போ ஏசலில் தான் வந்தேன். இங்கே வந்து இங்கே இந்த ஏர்போர்ட்டுகளுக்கு ஒரு அரபி குட்டி கருப்பு உடுப்பு மோசம் பற்றி குட்டி நான் வந்துட்டேன் கிட்டே கூப்பிட்டு வாங்கி கொடுக்குறான். அவள் பாருங்க. அதே மாதிரி இது வாங்கி கொடுத்தாலா அவளுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி நான் ரோட்டை வீட்டை விட்டு வெளியே வர டக்குன்னு டெக்ஸி வந்துருச்சு. இப்போ 7 மணிக்கு தான் ஃப்ளைட், 7:30க்கு 3:10க்கு 3:10 3:20க்கு வெளியே வர டக்குன்னு டெக்ஸி வந்துச்சு. பாருங்க நேரத்தை. நம்ம நல்லா செஞ்சால் எல்லாம் நல்லதே நடக்கும். இல்லாட்டி அந்த நாய்ங்க நம்மளை சும்மா அது பிரச்சனை. டிக்கெட் ஏன் சல்லி அப்புறம் டிக்கெட் ஆஃபீஸ் கால் பண்ணால் வந்து டிக்கெட்டு சல்லி திரும்ப கொடுக்க மாட்டோம், நீ போகிறத பாருங்க. ஐடியை வாங்கிட்டா, லைசனை வாங்கிட்டா. பாருங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு 5 வருஷமாக அம்மாவை இறந்து 2022 இறந்து, இந்த சின்னம்மா ஒன்று போன 10ஆந்தேதி, இன்னைக்கு 1ஆந்தேதி 8 மாதம் 10ஆந்தேதிக்கு முன்னுக்கு இறந்து. இவ்வளோ பிரச்சனை. ஒன்றும் இல்லை, பேசல கீசல ஒன்றும் இல்லை. இருந்தால் ஒரு 3-4 ரூபா தான் கிடக்கும். இப்போ கொழும்பு போயிட்டு இப்போ என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருக்கும். பிரச்சனை இல்லை. பஸ்ஸுக்கு ஒரு 3-5 ரூபா செட் பண்ணிடலாம். 5 ரூபா செட் பண்ணிடலாம். 5 ரூபா செட் பண்ணிடலாமா? அது வேறு. இப்போ கொழும்பு போயிட்டு காசு இருக்கான்னு தெரில. 2ஆந்தேதி காலைல அங்கே இறங்கிடுவோம். கொழும்பு போயிட்டு அங்கிட்டு போகணுமே. எப்படி வேலை வந்து 5 வருஷம் குவைத்தில் வேலை செஞ்சு பார்த்தேன். உருவாசு ஓடல, செல்ஃபோன் எடுக்கணும் பார்த்தேன். வச்சுதான் 110 ரூபாயில் டிக்கெட் எடுத்தேன், ஒரு பேக் எடுத்தேன், காசு முடிஞ்சு. அழுப்பூரா கிளவி பயங்கர சாமான் ஒன்று சொல்லி வேலை. அவள் கிளவின்னு சொல்லக்கூடாது. இந்த சல்லியை வச்சுக்கிட்டு எப்படி ஏவோட் சல்லி நான் வேலை செஞ்ச காசு அதை தான் சொல்லுவாங்க அறாம அறாமன்னு. அதெல்லாம் அறாம தமிழ் முடியும் இருக்காளுங்களோ பட்டும் பூ சூப்பர். நல்லா நாய்க்கு மாதிரி வேலை வச்சு போட்டே நீ. அந்த வீட்டில் வந்து 3 மாதம் வேலை செஞ்சேன். காலைல 5:30 மணிக்கு வண்டி கழுவுனா 7:30 மணிக்கு வண்டி கழுவ சொல்லுவாளுங்க. பின்னேரம் அங்கிட்டு அப்புறம் வெள்ளிக்கிழமை லீவுனா வியாழக்கிழமை நாளைக்கு லீவு தான், இன்றைக்கி வண்டி கழுவு, பின்னர கழுவு 7:30 மணிக்கு, காலைல 5 மணிக்கு கழுவுவேன். எப்படி வேலை? சரி கொஞ்சம் பொறுத்து இருந்து, ஏன்னா அந்த ஒரு வீட்டிலேருந்து வேலை இங்கே வந்துட்டோன்னே ஒரு வருஷம் நம்பி இருந்தேன். இப்போ இதெல்லாம் முடிஞ்சு உட்காந்துருக்கு. இந்த பேக் ஒன்று இருக்குது கையில் எடுத்துக்கிட்டு, இது தான் மிச்சம் குவைத்தில், இதுதான் மிச்சம் அந்த பேக். எல்லாம்
அமெரிக்காவில் போகிற மாதிரி வரா.
குவைட்டுக்கு ஆமாட்டா விடு. இங்கே வாரியா. ஆ இந்த ரசீரா எப்படி இருக்கு? இந்த 5 வருஷத்துக்கு கொடுத்தான். ஆ அது அவங்க முன்னுக்கு போயிட்டாங்க.
மைனியை விட்டுக்கலாம்.
பாதி முன்னுக்கு போயிட்டாங்க. இங்கே எங்கே வந்துட்டோம், எங்கே வந்துட்டோம். இந்த அங்கே ஒன்று எப்படி இருக்கு? எப்படி ஜாமான்? அது தெரியாது.
நாட்டோட சமையல
ஆ கண்ணாடி தொட்டுட்டு போகிறோம், கண்ணாடி தொடுறோம்.
வாரேன், ஆனால் போக மாட்டேன். 150 ரூபா சம்பளமே கூட நம்பிட்டான். எங்க மைனிக்கும் எனக்கும் ஒரே சீட்.
ஒரு 16 7 16.
16. This is which passport?
இல்லை passport.
You, Sri Lanka.
Oh, Sri Lanka.
They talk Indian.
Sri Lanka.
Which language they talk? They can understand Hindi?
No.
No, they cannot understand.
No no.
Okay. 16 right side.
Okay.
Boarding card. 26 plus 1.
ஆ 16 போடணுமா? ஆ வீடியோ எடுத்தே போ.
26 26.
26, நாங்கள் 16.
16ஆ? நீங்க முன்னுக்கு.
எங்கே முன்னுக்கு? நாங்கள் எத்தனை முன்னுக்கு?
நீங்க 16ன்னா நாங்க 26.
ம் சரி. ம் காலேஜ் போட்டிருக்கு. நான் வீட்டை சமைச்சிட்டு வந்தேன்.